VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ அன்பை வந்து நம்ம கீழக்கரை ஜல்லிக்கட்டில் நம்ம அவுத்தோங்க. அவுத்தோம்னா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் அன்னைக்கு. எல்லோரும் இது மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல. எங்கள் வீட்டில் என் தம்பிக்கு கல்யாணம். நம்ம அதையும் மீறி நம்ம வந்து மாடை வந்து நாங்கள் கீழக்கரை ஜல்லிக்கட்டுக்கு நான் அனுப்பி விட்டுருந்தேன். இதுக்கு முக்கிய காரணம் வந்து விஜய் அண்ணன். அவங்க தான் மாடு ஏற்றுவோம்னே மாடு ஏற்றுவோம்னேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு நம்ம பையன் மரக்கோழி எல்லோரும் இருந்தாங்க. டோக்கன் வந்து ரொம்ப போராடி வாங்கலை. அண்ணன்ட்ட சொன்னேன், கொடுத்துட்டாங்க. பேர் சொல்ல விரும்பலை. ரொம்ப ஒரு பிரியத்தோடு தான் மாடு போச்சு அங்கே. ஏன்னா மூணு அதான் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் மூணில் ஏதாவது ஒன்றில் ஏற்றலாம்னு சொல்லிட்டு மாடை செம்மையாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். நல்ல ஒரு இது மருந்து போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். நல்ல ரோசமாக தான் இருந்துச்சு. ஆனால் மூணு ஊர்லேயும் டோக்கன் கிடைக்கல. ரொம்ப சங்கட்டமாயிருச்சு. அப்புறம் தான் நானே கேட்டேன், என்னண்ணே பதிகிறோம் டோக்கன் வந்து ப கிடைக்க மாட்டேதுனேன்னு ஏசி பாண்டியன்ட்ட நான் கேட்டேன். என்ன இப்போ பதினேழாயிரம் பேர் பதிகிறாங்க, உங்களுக்கு கிடச்சிருமா? பதிஞ்சாலாம் கிடைக்காது, அதெல்லாம் சொல்லணும் வைக்கணுன்னாரு. அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அண்ணன்ட்ட சொன்னேன், கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. அன்பை மட்டும் போய் நாங்கள் கீழக்கரை ஜல்லிக்கட்டில் போய் அவுத்தோம். நாற்பதாயிரம் பேர் டோக்கனு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இங்கேருந்து ரெண்டே பேர் தான் மாட்டை பிடிச்சிட்டு போனாங்க. காலையில் ஒரு நாலரை போல் நம்ம பெண்ணாச்சியும் நம்ம இவரும் மாயி மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் மாட்டை பிடிச்சி போனாங்க. கூட மூணு பேர், சாரி மூணு பேர், மாப்பிள்ளை கோவால் இருந்தாப்புல. மூணு பேர் தான் மாட்டு விட போனாங்க. அப்புறம் சிங்கம்மாள் கோவில் நண்பர்கள், எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு. லாஸ்ட் ஒரு அஞ்சு ஒரு பத்து வருஷம் கூட வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஒரு இணைப்பிரியா நண்பர்கள் நாங்கள். சிங்கம்மாள் கோவில் நண்பர்கள் வந்து நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அன்பும் வந்து மொத மொதல் அவுத்ததே அவங்க தான் அவுத்தாங்க. மரவப்பட்டி ஜல்லிக்கட்டில் விஜய் அண்ணன் கட்டையிலேருந்து தவ்வி மாடை வந்து அவுத்து விடுவாப்புல. அந்த அந்த இது நல்லாயிருக்கும். அங்கேயும் நல்லா நின்று விளையாடும். அன்னைக்குமே விஜய் அண்ணன் கையை ரெண்டாக தட்டி விட்டுருச்சு. ரத்தம், பயங்கர ரத்தம். நான் கூட சொன்னேன், வேணே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்னே, நே இதெல்லாம் பார்த்துக்கலாம்னேன்னு சொல்லிட்டு மரவட்டி ஜல்லிக்கட்டில் பயங்கரமாக அல்டிமேட் பண்ணார். அந்த உறவுகள் வந்து நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமானவங்க நமக்கு. அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. சிங்கம்மாள் கோவில் நண்பர்களுக்கு என்றைக்கு நம்ம நன்றி சொல்ல காத் வேணும், நம்ம எங்கள் சைடில் சொல்லணும்னா. அப்புறம் இங்கே வந்து மாடை வந்து காலையில் நாங்கள் ஒரு நாலு மணிக்கு ஏற்றிட்டு போயிட்டு ஏற்றிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அதை பற்றி கேட்கவே இல்லை. நீங்கள் அங்கே போயிட்டு கால்லாம் பண்ணக்கூடாது, நாங்கள் விசேஷ வீட்டில் இருப்போம், மாடு வந்து நல்லா தான் வரும் சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் மாடு விபூதி போடலைன்னு சொல்லிட்டு மாடை வந்து பெண்ணாச்சி என்ன சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டான், நேராக அங்கே செட்டில் இருந்து நேராக கல்யாண மண்டபத்துக்கே கொண்டு வந்துட்டேன் மாட்டை. அண்ணே நீ விபூதி போட்டு விடுனே அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் வண்டியில் வச்சு விபூதி போட்டு பொட்டு வச்சு விட்டு அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து இது செலவுக்கெல்லாம் காசு கொடுத்து விட்டு நான் அனுப்பி வச்சேன்.
அங்கே போயிட்டாங்க. போனதுமே அங்கே விஜய் அண்ணன் ஃபோன் பண்ணி அவங்க விஜய் அண்ணன் அங்கே வந்துட்டாங்களாம். விஜய் அண்ணனும் இன்னொருத்தாலும் அவங்க அவங்க ஃப்ரெண்டும் வடகோழி மூணு பேருமே பெண்ணாச்சி மூணு பேரும் தான் வாடிக்குள்ளே போயிருக்காங்க. போனதுமே ஒரு நல்ல ஒரு ரோசமாக தான் நின்றுச்சா வெளியே பரவாயில்லே, நல்ல ரோசமாக தான் நின்றுச்சான். சொன்னாங்க, அண்ணே மாடு ரொம்ப ரோசமாக இருக்குண்ணே, கட்டையில் எவனாவது பிடிச்சானா நல்லா ரிசல்ட் இருக்கும்னேன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. பாப்போம்னே பிடிக்க சொல்லுவோம்னே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே ஒதுக்கிடக்கூடாதுனே, நம்ம மாடு அப்படியே அழகாக வரணும்னே அப்படின்னு சொன்னாப்புல. ஏ நம்ம என்றைக்குனே ஒதுக்கியிருக்கோம், அந்த வாட்டுக்கு வரும்னே அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணாச்சி சொல்லியிருப்பான் போல். அப்புறம் மாடு போய் அவுத்துருக்காங்க. ஒரு கரெக்டாக ஒரு இருபத்து இருபது செகண்ட் வந்து உள்ளே நின்று அப்படியே ஆளை பார்த்துக்கிட்டே இருந்துச்சாங்க. என்றைக்குமே இல்லாத அளவுக்கு நல்லா வாடியை விட்டு பறந்து வந்து வெளியே நின்று அப்படியே மாடு வந்து அப்படியே வாடியை பார்த்து அப்படியே தலையை குலுக்கிட்டு ஒரு ரவுண்டை போட்டு நின்றுக்கிச்சான். இதில் ஒரு ரொம்ப ஒரு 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 பாவமாக இருக்குன்னா என்னென்னா, நாங்கள் நான் சிட்டை எழுதி கொடுத்துருக்கோம். செங்குட்டுவன் அண்ணன் வந்து ரொம்ப நமக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் பழக்கம். மொதல் அதை சொல்லிக்கிறணும், ஏழு எட்டு வருஷம் பழக்கம். நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குன்றது அவருக்கு தெரியும். நம்ம வாட்ஸ்அப்லேயே இருக்காங்க, வாட்ஸ்அப்பை நல்லா பார்ப்பாங்க. இதில் தேனியில் இப்போ இதில் வந்து தங்கமான மாட்டுக்கு தங்க காசு போட்டு வீராண்ணே அப்படின்னு சொல்கிறாப்புல மேலேருந்து, வீராண்ணே பாப்புனே பாப்புனேன்றாப்புல. அப்புறம் பாப்பநாயக்கம்பட்டியில் மாடு ரெண்டாவது பரிசாக வாங்குது. வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. மேலே ஆவியூரில் அதே மாதிரி செங்குட்டண்ணே தான் மேலே உட்காந்துருக்காப்புல. அப்பயுமே வந்து மாடு வந்து சூப்பராக வந்திருக்கு. அப்பையும் மாடை வந்து வீரமண்ணே நல்லா வந்திருக்குன்னேன்னு சொல்லி மைக்லேயே சொல்கிறாப்புல. அந்த வீடியோலாம் இருக்குது நம்மக்கிட்ட, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாடு தான் இன்றைக்கி அன்பு வந்து இங்கே கீழே கீழக்காரிலே அவுக்குறோம். அவுத்தா அவங்க வந்து பேரை வாசிங்க பேரை வாசிங்கன்னு கீழே வந்து கத்துறாங்க. அந்த வீடியோலேயே இருக்குது. பேரை வாசிக்க அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. மாடு இருபது செகண்டு முப்பது செகண்டு உள்ளே நிற்கிதுங்க. வாடிக்குள்ளே நின்று வெளியே வருது மாடு. நல்லா யோசிக்குது. அப்போக்கில கூட நம்ம யார் சொல்கிறா, நம்ம எல்லா பேரும் சொல்கிறாங்க மாடு வந்து ரொம்ப கனிவாக வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேரை சொல்லுங்கள் பேரை சொல்லுங்கன்னு சொல்ல சொல்ல வந்து பேரை சொல்லலை அவர். பேரை சொல்லாமல் மாடு வந்து வெளியே வருது. வெளியே வந்த பின்னாடியும் கூட மாடை பார்க்குறாங்க. எல்லாருக்கும் தெரியும் மாடு வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாடு. அவர் வந்து ரொம்ப சங்கடப்படுத்திட்டாங்க. யார் மாடுப்பா சூப்பராக வருதுப்பா அப்படின்னு சொல்லும் போதில் வந்து யாரால தான் தாங்க முடியுங்க. ஒரு பழகுனவர், நம்ம மாடை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, அவங்களே வந்து யார் மாடு அப்படின்றங்க. வாடிக்கு முன்னாடி நின்று தலையை குலுக்கிட்டு நிற்கிதுங்க. அந்த வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக வந்து ஒரு நிமிஷம் சுத்தமாக வந்து நின்று வருது. யாருமே திமிழில் கை வைக்கலை, வாழை கூட எடுக்கக்கூடாத அளவுக்கு சுற்றி வருது மாடு. திமிலை பிடிச்சி மேலே விழுந்து எழுந்து வரதெல்லாம் ரொம்ப க இது கஷ்டம். தனியாக வந்து மாடு நிற்கிது.
பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் அறிவிப்பு இல்லாமல் மாடை வெளியே அனுப்பிவிட்றாங்க. ரொம்ப கஷ்டம். நான் அவரை தாக்கணும் இதெல்லாம் சொல்லலை. ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் பார்த்தேன். பார்க்கும் போதெல்லாம் வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. தெரிஞ்ச மாடையே அப்படி பண்ணக்கூடாது. எனக்கு அதுதான் ரொம்ப ஒரு இதுங்க. சரி, அது ஒரு சைடு இருக்குதுங்க. ஆக மொத்தத்தில் தம்பியோட கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. நான் ஆகா நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சு வந்துட்டோம். மாடுமே அதே டேட்டில் ரொம்ப சிறப்பாக மாடு வந்துச்சா. மாடு வந்ததுனால நேராக வந்து ஒரு சைக்கிள் ப்ரைஸ் வாங்கிட்டு நேராக மண்டபத்துக்கே கொண்டு வந்துட்டாங்க. மண்டபத்துக்கு கொண்டு வந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு மாடை வந்து நாங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சோங்க செட்டுக்கு. ஆமாம், இப்போயும் மாடு அதே ரெடியாக தான் நிற்கிது. தண்ணி வைக்காமல் எனக்கு இப்போ இன்னும் அதே நல்லா புதுசாக நிற்கிது. மாடு நல்லா வரும். அடுத்து எங்கேயாவது டோக்கன் கிடச்சா கண்டிப்பாக நாங்கள் அவுக்குறோங்க. காரி மாடை பற்றி நேற்று ஒரு அவு ஜெமினிப்பட்டி ஜல்லிக்கட்டில் காரி மாடு போயிருக்கு. அதை பற்றின வீடியோஸை அடுத்த வீடியோ நான் போடுறேங்க. Thank you.